எல்லாரையுமே பல்ல தாழ்த்தப்பட்டவன் எஸ்சின்னு சொல்லி நம்மள வந்து ஒரு கான்செப்ட்ல நம்மள வந்து அடிமைப்படுத்திட்டாங்க இந்த திராவிட கட்சிகள். ஆனா அதை வந்து நம்முடைய புராணங்கள் இப்பதான் நம்ம தேடி எடுக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம பிசியா இருந்திருக்கோம். இந்த நாட்டை ஆண்டிருக்கோம். இந்த நாட்டை ஆண்டா சேர சோழ பாண்டிய வம்சத்துலதான் நம்ம வாழ்ந்திருக்கோம், பிறந்திருக்கோம். அது ஏன் எப்படி நம்ம வந்து இப்படி தாழ்த்தப்பட்டவன் எஸ்சி ஆக்கப்பட்டது? ஒரு படையெடுத்து வந்து நம்மளை வந்து இருக்கிற நிலத்துக்கள் எல்லாம் புடுங்கி நம்மளை அடிமைப்படுத்திட்டாங்க. அதனால நம்ம வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் எஸ்சின்னு சொல்லிட்டு நம்முடைய உரிமைகள் எல்லாமே பறிக்கப்பட்டு விட்டுச்சு. அப்ப பறிக்கப்பட்டு வரும்போது நம்மளை வந்து அடிமையாக்கப்பட்டு விட்டார். அதனாலதான் இப்ப இருக்கிற விஷயத்துக்கு வந்து நம்ம அடிமைப்பட்டிருக்கோம். இந்த அடிமைத்தனத்தை நம்ம போக்கணும்னா யாரை நம்ம வெறுக்கணும்? திராவிட கட்சிகளை நம்ம வெறுக்கணும். திராவிட கட்சிகளை ஒழிக்கணும். திராவிட கட்சிகளை முடிச்சாதான் அந்த எஸ்சி பல்ல தாழ்த்தப்பட்டவன் அரிஜின என்ற ஒரு கான்செப்டை உடைச்சு நம்ம மேல வந்துகிட்டு இருக்கோம். அதனால இன்னுமே இருக்க தேவேந்திர குல வேளாளர் இங்க இருக்கிற பெரியவங்களும் சரி சின்ன பிள்ளைகளும் சரி, நம்ம என்னன்னு சொல்லணும் கேட்டா நம்முடைய பாரம்பரியமான பேர் என்னன்னு கேட்டா, நம்முடைய செய்யக்கூடிய தொழில் என்னன்னு கேட்டா விவசாயம். விவசாயினா வேளாளர், விவசாயம் என்ன வேளாளர். அந்த வேளாளர் என்ற பட்டத்தையே அழிச்சிட்டு நம்மள ஒரு கூலி தொழிலாளியா அந்த மாதிரி கான்செப்ட்ல தான் இன்னும் வச்சிருக்காங்க. இன்னுமே இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துல இருந்து நம்ம என்ன சொல்ல போறோம்னா, நம்முடைய உண்மையான பாரம்பரியமான பேரு, நம்ம வாழ்க்கையிலே நம்ம தாத்தா பாட்ட கூட்டம் எல்லாரும் நம்மளுக்கு சொல்லிட்டு போன தேவேந்திர குல வேளாளர் அந்த பேரை இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் நம்மளுக்கு எல்லாருக்குமே அரசாணை பட்டு இந்த எஸ்சி என்றதை உடைச்சு எம்பிசிக்கு போறதுக்கான வழிமுறைகள் எல்லாத்தையுமே நம்ம அரசாங்க சார்பா எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்காக இந்த வருஷம் ஒவ்வொருவரும் நம்ம உறுதிமொழியா இந்த பொங்கல் நாளில நம்ம வந்து ஏத்துக்கணும். இன்னுமே வந்து என்ன தெரியுமா, ஒருத்தன் வந்து உங்களை கெட்ட வார்த்தைன்னு சொல்லி திட்டலாம், ரொம்ப நோத்தா உங்களை அவனை இவனை திட்டலாம். அந்த கெட்ட வார்த்தை தான் பள்ளன், எஸ்சி, தாழ்த்தப்பட்டவன், அரிஜன். இன்னுமே அந்த ஒரு வார்த்தைய நம்ம இங்க இருக்கிற தேவேந்திர குல வேளாளர் பெருமக்களும் சரி பிள்ளைங்களும் சரி இன்னுமே பயன்படுத்தக்கூடாது. அதை இந்த வருஷத்தோட தூக்கி போட்டுட்டு இனிமே நம்முடைய யாரு கேட்டாலும் எங்க கேட்டாலும் நம்ம என்ன சொல்லணும், பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகல நீ ஒரு தேவேந்திர குல வேளாளர் சொல்லி அனுப்பணும். நீ என்ன வேண்டாம் எம்பிசி சொல்லி அனுப்புங்க. அதே மாதிரி தான் நீங்க ஒவ்வொரு ஆளுகளும் நீங்க என்ன ஆளுகளும் கேட்கும் போகும்போது ஒரு தேவேந்திர குல வேளாளர் சொல்லுங்க, எஸ்சின்னு சொல்லாதீங்க. இன்னையில இருந்து உங்க ஒவ்வொரு மனசுலையும் இதை வந்து நீங்க வந்து ஒரு கண்டிப்பா கொண்டுகிட்டு போகணும். உங்க மனசுல இருக்க அந்த தாழ்வு மனப்பான்மை நீக்கணும். அதனால இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த எஸ்சி பள்ளன் தாழ்த்தப்பட்டவர் நம்ம ஒரு கெட்ட வார்த்தை நம்மளை பார்த்து திட்டது. அப்ப திட்டதை நீங்க ஏத்துக்கிட்டு போவீங்களா? ஏத்துக்கிட்டு போக மாட்டீங்கல்ல. அதனால இன்னுமே அந்த கெட்ட வார்த்தையை வந்து விட்டுட்டு இன்னுமே நம்மளுடைய பாரம்பரியமான தேவேந்திர குல வேளாளர்னு ஒவ்வொருத்தரும் நீங்க சொல்லணும். எங்க கேட்டாலும் அதை நடைமுறைப்படுத்தணும். உங்களுடைய சந்ததிகளுக்கு கோடான கோடி ரூபாய் நீங்க சொத்து சேர்த்து நீங்க கொண்டு எங்க பில்டிங் கட்டியிருந்தாலும் சரி வேற எங்க வச்சிருந்தாலும் உங்களை வந்து என்ன சொல்லுவான், பள்ளன்னு சொல்லுவான், எஸ்சின்னு சொல்லுவான். எந்த இடத்துல உங்களால தொழில் பண்ண முடியாது, எங்கேயுமே எதுவும் பண்ண முடியாது. நீங்க என்னைக்குமே நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க வந்து இப்ப எஸ்சியாவும் இல்ல பல்லனாவும் இல்ல, நம்முடைய பாரம்பரிய பேரே தேவேந்திர குல வேளாளர். அதே மாதிரி அந்த உச்சரிப்பை நம்ம இன்னைக்குல இருந்து உறுதிமொழியா எடுத்து பிள்ளைங்க எல்லாரும் நீங்க எல்லாரும் இனிமே நான் பல்லன்னு சொல்ல மாட்டேன், நான் எஸ்சின்னு சொல்ல மாட்டேன், இனிமே நான் தேவேந்திர குல வேளாளர் சொல்லுவேன், எம்பிசின்னு சொல்லுவேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழிய இங்க இருக்க கிராம மக்கள் சரி, நம்முடைய படிக்கிற பிள்ளைகளுக்கும் சரி, இதை நம்ம உறுதிமொழியா எடுத்துக்கிறோம். இந்த உறுதிமொழி உங்களுக்கு இல்ல, உங்களுடைய காலங்கள் முடிஞ்சு போச்சு. இனிமே இந்த இருக்கிற பிள்ளைங்களுடைய வாழ்க்கை தரம், இந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கை, இந்த பொருளாதாரம், உங்களுடைய வளர்ச்சிக்காண்டிதான் இந்த வாட்டி நம்ம எடுக்கிற உறுதிமொழி. அந்த உறுதிமொழியை எல்லாரும் சேர்ந்து எடுத்து மனப்பூர்வமாக இந்த பல்ல என்ற கெட்ட வார்த்தை இன்னைக்கு விடுறோம். சொல்லுங்கப்பா. நான் எல்லாரும் நான் பள்ளன் இல்லை, எஸ்சி இல்லை, தாழ்த்தப்பட்டவன் இல்லை, அரிஜன் இல்லை. இன்னையிலிருந்து நான் ஒரு தேவேந்திர குல வேளாளர், தேவேந்திர குல வேளாளர், தேவேந்திர குல வேளாளர். நன்றி, வணக்கம்.